கந்தசாமி, இங்க பாரேன், தமிழ்நாடு இப்போ போதைப்பொருள் தலைநகரம் ஆயிடுச்சான். ஜாம்பி மாத்திரை, எல்எஸ்டி ஸ்டாம்புன்னு மிட்டாய் மாதிரி விற்கிறாங்க. கஞ்சா இல்லாத தமிழ்நாடுன்னு அரசு முழக்கம் போடுது. ஆனா ஸ்டான்லி ஆஸ்பத்திரிக்குள்ளேயே மூணடி ஒசரத்துக்கு கஞ்சா செடி வளர்ந்து நிக்கிதான். இதையெல்லாம் கேட்கறதுக்கு ஆளே இல்லையா?
ஆஸ்பத்திரிக்குள்ளேயே வா, மருந்து கொடுக்க வேண்டிய இடத்துல போதைய வளர்க்குறாங்க. இது என்ன கொடுமை புண்ணிய கொடி. இப்போல்லாம் ரோட்ல நடக்கிறதுக்கே பயமா இருக்கு. ஈசிஆர்ல பொண்ணுங்க போன காரை திமுக கொடி கட்டுன கார்ல வந்து மிரட்டி இருக்கிறானுங்க. அந்த பொண்ணுங்க அலர்ன சத்தம் வீடியோல கேட்கும் போதே அப்படியே பதறுது.
அது மட்டுமா, டிஜிபி ஆபீஸ் பக்கத்திலேயே குத்துச்சண்டை வீரர் தனுஷ ஒன்பது பேர் கும்பல் வெட்டி சாச்சிருக்கிறானுங்க. கஞ்சா விற்கிறத தட்டி கேட்டதுதான் அவர் செஞ்ச தப்பா? திருத்தணியில ஒரு வடமாநில தொழிலாளியை அரிவாளால வெட்டி அதை இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ்ல போட்டிருக்கிறானுங்க அந்த சிறுசுங்க. சட்டம் ஒழுங்கு சுத்தமா கெட்டு போச்சு.
ஆமாமா, கோயமுத்தூர்ல கல்லூரி பசங்களுக்கு மூவாயிரம் ரூபாய் போதை ஸ்டாம்ப் வித்த அஞ்சு பேரை தூக்கி இருக்காங்க. ஜாம்பி மாத்திர பழக்கம் முன்னூறு சதவிகிதம் ஏறிடுச்சான். ஒரு தலைமுறையையே அழிச்சுக்கிட்டு இருக்குது.
யோ புண்ணிய கொடி, என்னையா சொல்ற? டிஜிபி ஆபீஸ் பக்கத்துல கொலையா? சிறுசுகள் கையில கஞ்சாவும் அறிவாளுமா? என் காது பட இதையெல்லாம் பேசாதீங்க.
உண்மைதான் ராமசாமி. வேளச்சேரியில டெலிவரி பாய்க்கு கத்தி குத்து, கன்னியாகுமரியில பகல் நேரத்துல செயின் பறிப்புன்னு வரிசையா நடக்குது. போதையில இருக்கிறவங்களுக்கு மனித உயிரே மலிவா போச்சுப்பா. காவல்துறை அரசியல் மயமாக்கப்பட்டு குற்றவாளிகளுக்கு பயமே இல்லாம போச்சு.
டாஸ்மார்க் வருமானத்துல குறியா இருக்கிற இந்த கஞ்சா மாடல் அரசுக்கு மக்கள் பாதுகாப்பு முக்கியமா தெரியலையா? திமுக கொடி இருந்தா பெண்களை மிரட்ட உரிமமா? என் கோபத்துக்கு ஒரு ஸ்மாஷ் கொடுத்தா இந்த சிண்டிகேட் எல்லாம் செதறிடும். போதுமுடா, இனிமே என் முன்னாடி ஒருத்தன் போத மருந்து வித்தாலும் சரி, அதை வச்சு வன்முறை பண்ணாலும் சரி, அவன் மிஞ்ச மாட்டான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் அவங்க ஓட்ட வச்சு ஒரு மெகா ஸ்மாஷ் பண்ண போறாங்க. இந்த போத சாம்ராஜ்யத்தை வேரோட பிடுங்கி எறிய போறாங்க.